ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷ ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் சஞ்சாரம் பெற்று இதற்கு மேல் என்ன பலன்கள் கிடைக்க போகுங்கிறத நம்ம ஒரு எளிமையான முறையில் இப்போ பார்க்க போகிறோங்க. அதாவது கிரகங்கள் பெயர்ச்சியான பிறகு மேஷத்திற்கு மாற்றங்கள் எப்படி இருக்கும்? இது நாள் வரையிலும் பல கஷ்டங்கள் இருந்தாலும் இதற்கு மேல் பெயர்ச்சி ஆகும் பொழுது, கிரக பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களில் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, அது எதை மாதிரியான நல்ல பலன்களாக இருக்கும், உங்கள் வாழ்வாதாரத்தை எப்படியெல்லாம் மாற்ற போகுது, இது நாள் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு எப்போ, விடிவு காலம் எப்போன்னு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான சூழ்நிலை ஏற்படுதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்குது. மேஷத்தை பொறுத்த மட்டிலும் ராசிக்கு முதலாவது ராசிங்க. ராசிக்கு முதலாவதாக வரக்கூடிய மேஷத்திற்கு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். பொதுவாகவே மேஷ ராசி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது விரைவாக செயல்படக்கூடியவர்கள், எது ஒன்றுத்துலேயும் நிதானமோ பொறுமையோ இல்லாமல் வேகமாக செயல்படக்கூடியவர்கள், எல்லாத்தையும் ஒரு அவசர கதியில் எடுத்துட்டு போகிறவங்களா தான் இருக்கக்கூடியவர்கள் மேஷ ராசியில் இருப்பாங்க. பார்க்கும் பொழுது அமைதியாகவும் பொறுமையாகவும் தெரிந்தாலும் அவர்கள் செய்யும் எந்த வேலையாக இருந்தாலுமே வேகமாக செயல்படுவார்கள். அந்த வேலையை மற்றவங்களாம் 2 நாளில் முடிக்கிறாங்கன்னா ஒரு வேலையை இவங்க ஒரே நாளில் முடிப்பாங்க. அந்த அளவிற்கு வேகமாக செயல்படக்கூடியவர்கள் மேஷராசி. பொதுவாக பார்த்தீங்கன்னா மேஷராசி அவசரப்படுவாங்க, வேகமாக செயல்படுவாங்க, கோபப்படுவார்கள், மற்றவர்களுக்கு எளிமையாக எந்த உதவியாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான, அதையும் தாண்டியும் நாட்டுக்காக அதிகமாக பாடுபடக்கூடியவர்களும் அவங்களா தான் இருப்பாங்க. அரசாங்கத்திற்கே உதவி செய்வாங்க. அரசாங்கத்துக்கு வேலைக்கு போனாங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் அரசாங்க பணியை அவ்வளோ அழகாக செய்வாங்க. அந்த வேலை மக்களுக்கு அவ்வளோ எளிமையாக நல்லபடியாக கிடைக்கும் வகையில் செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷம். ஒரு வேலையை முன்னின்று நடத்தக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷம்தான். அதே போல் பஞ்சுவாலிட்டி, நேரம், கரெக்டாக நேரத்தை கணிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். அந்த வேலை எந்த வேலையாக இருந்தாலும் பஞ்சுவாலிட்டியோட தாமதப்படுத்த மாட்டாங்க. இதுவும் இவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ மேஷராசிக்காரர்களாலே நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்களோட வேகமாக இருக்கிறது, ஸ்பீடாக வேலை செய்யறது, தந்திரமாக வேலை செய்யறது, வெகு விரைவாக எல்லா பணிகளையும் முடிக்கிறது, இது மேஷராசியின் இயற்கையான குணங்கள். இதை அவங்க பிளான் பண்ணி செய்கிறாங்கன்னு மற்றவங்களாம் யோசிக்கலாம். இவங்க வேணுன்ட்டே இவ்வளோ வேகமாக செஞ்சு முடிக்கிறாங்க, ரொம்ப கத்திரவாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப வேகமாக செயல்படுறாங்க, ரொம்ப புத்திசாலி நினப்பு அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்லவே இல்லை. அவங்களோட இயல்பான குணமே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குணம்தான். அவங்களே நினச்சா கூட அதை மாற்றிக்க முடியாது. இது இவங்களுக்கு இறைவன் அப்படி ஒரு அம்சத்தை கொடுத்துருக்காரு. அதே போல் நல்ல ரத்த ஓட்டம், நல்ல ஆயுள், நல்ல ஒரு தெம்பான பலமான புத்திசாலித்தனமான ஒரு செயல்களை செய்யறதுக்கு உடம்பு தேக ஆரோக்கியம்லாம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் பகவான் இல்லையா, அதனால இவங்களுக்கு ரத்த ஓட்டம்லாம் சீராக இருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது சின்னதாக வருதுன்னா கூட அதுவே தன்னால் சரியாக போகக்கூடிய மாற்றத்திற்கு இவங்களுக்கு வந்து உடல் வந்து அமைப்பு ஏற்பட்டுடும். இப்படிப்பட்ட மேஷராசிக்கு இப்போ வரக்கூடிய பெயர்ச்சிகளால் என்னென்ன பலன்கள் கிடைக்குது? ஏன்னா மேஷராசி வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருந்தாலுமே பல இடங்களில் இவங்களுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் பிரச்சனைகள்லாம் நிறைய வந்திருக்கும். கடந்த 3 மாதங்களில் மட்டுமே பல இடங்கள்ல இவங்களுக்கு தேவையில்லாத சிக்கல், எதிர்பார்த்த எதுவும் நடக்காமல் இருக்கிறது, இவங்களுக்கு என்ன நடக்கும் என்ன கிடைக்கும்னு நினைச்சிருப்பாங்களோ அது எல்லாமே தோல்வியாக போயிருக்கும், வேலைகள் வந்து தடைப்பட்டு இருக்கலாம். இதை மாதிரியான அமைப்புகள் இந்த கடந்த 3 மாதங்களாக இவங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. இதில் பல முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டமும் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் இந்த 3 மாதங்கள் வந்து இவங்களுக்கு அதிகமான நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாகவும் நிறைய விரயங்களையும் சந்திச்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு சனி பகவான் மீன ராசியில வந்து சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. வக்கரகதியில சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ வக்கர பயிற்சியில இருந்தாலும் மீண்டும் 138 நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நேர் கொண்டு மறுபடியும் அதே ரொட்டேஷன் நிலைமைக்கு வந்துட்டு நேர் கொண்டு போகக்கூடிய அமைப்பும் ஏற்படும். இப்போ வக்கர பயிற்சி என்பது வந்து பின்னோக்கி நகர்வு. அதே 138 நாட்களுக்கு பிறகு அவர் முன்னோக்கி நகர்வை ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்கு மீண்டும் விரயச்சனியாக தான் வராருங்க. ஆனால் இந்த 138 நாட்கள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த 4.5 மாத காலங்கள் மேஷராசிக்கு எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? மேஷராசியை பொறுத்த மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதுவும் விரயச்சனி, அதாவது தலையில் அமர்ந்து உங்களுக்கு விரயச்சனியாக இருக்கிறார். இப்போ சுய ஜாதகத்தை பார்க்கும்போது மேஷராசி வந்து வக்கரச்சனியில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் மேலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் எப்போ பிறந்திருக்கீங்கன்னு பார்க்கும்பொழுது வக்கரச்சனியில் பிறந்தவர்களுக்கு இன்னும் கூடுதல் பலன் கிடைக்குங்க. பலமும் ஏற்படும், நல்ல ஒரு மாற்றமும் இருக்கும். வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வக்கரச்சனி பெயர்ச்சி. அப்போ உங்களுக்கு நீங்கள் பிறப்புக்கும் பொழுது அதே காலகட்டத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இப்போ இந்த மாதத்தில் இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய மேசராசி குழந்தைகளாக இருந்தால் இன்னும் அவர்களும் பலமாக இருப்பாங்க, பலகீனம் கிடையாது. பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வக்கர பெயர்ச்சி. மேஷத்திற்கு பலம் கூடுதலாக இருக்கும். அதனால உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான சிறந்த ஒரு காலமாக மாறுதுங்க. வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கணும், என்னென்ன நமக்கான மாறுதல் கிடைக்கும், என்னென்ன பலன்கள் ஏற்படணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்குதுங்க.
பொதுவாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கும் பொழுது மேஷத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 4.5 மாத காலமும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ஏன் இப்படி இந்த டைம் மட்டும் எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, இந்த வக்கர பெயர்ச்சி அவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, எப்படி இது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? எதன் மாதிரி எதை வைத்து சாதகமாக நீங்கள் இந்த பலனை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்நோக்கி செல்லும் பொழுது, நேர் வழியில் சென்றுட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு விரயச்சனியாக இருந்து பல பாதிப்புகள் இருந்தாலும் இப்போ அது ரிட்டர்ன் திரும்பி வரும்பொழுது பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தும் பொழுது உங்கள் மனநிலை கொஞ்சம் மாறும். இதையெல்லாம் செய்யணும், இதெல்லாம் பண்ணணும், இயற்கையாகவே உங்களுக்கு பல தூண்டுதல்கள் ஏற்படுங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும், இதற்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய இடத்துல அசிங்கப்பட்டுட்டோம், நிறைய பேர் நம்மளை ஏமாத்திட்டாங்க, இதற்கு மேலே சரியாக நடந்துக்கணும், எந்த இடத்துலையும் யார் பேச்சும் கேட்கக்கூடாது, நம்ம நம்மளாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வக்கர பயிற்சி. எதெல்லாம் உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சோ அது எல்லாமே உங்களை விட்டு இப்போ விலகிடும். புரிதல் ஏற்படும், தெளிவு கிடைக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களாம் தன்னால் விலகி போவாங்க. அதே போல் அந்த தெளிவு ஏற்படும் உங்களுக்கே. இவங்களால தான் எனக்கு பிரச்சனை வந்திருக்குன்ற எண்ணங்களும் தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நம்ம சரியாக நகர்வீங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு இந்த வக்கர பெயர்ச்சியால் ஒரு நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. அதே போல் சனி பகவான் வந்து தொழிலுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர். தொழில் வந்து ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது நாள் வரைக்கும் தொழிலே இல்லைங்க, வேலையே இல்லை, நான் என்ன பண்ண போகிறேன்றவங்களுக்கு கூட கரெக்டாக என்ன செய்யலாங்கிற ஐடியா ஃபஸ்ட்டு வந்துடும். இல்லையா எந்த இடத்துல போய் நம்ம சேரலாங்கிறது தெரியும். இல்லை உங்களை வாலண்டரியாக வந்து அவங்களே அழைச்சிட்டு போகிற அளவுக்கு உங்களோட மாறுதல் ஏற்படும். நல்ல வேலையாக இருக்கும், நல்ல இடமா இருக்கும், சரியான ஆளாக நீங்கள் இருப்பீங்க, அதற்கு தகுந்தாற் போல் நீங்களும் இருப்பீங்க, உங்களுக்கு தகுந்தாற் போல் அந்த வேலை இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான ஒரு நேரத்தையும் ஒரு உங்களை வந்து பலகம் இருந்த பலகீனத்தை போக்க வச்சு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை சனி பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறார். மேஷத்தை பொறுத்தவரையிலும் 12வது இடத்துல சனி பகவான் வந்து வக்கரத்துல இருக்கிறது எதை மாதிரியான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். 12வது இடத்துல வக்கரச்சனியாக அமர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு பயணம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகலாம். அதே போல கணவன் மனைவி உறவுக்குள்ளே இருந்து வந்த சலசலப்பு, சஞ்சலம் இதெல்லாம் தீர்வதற்கான காலகட்டமாகவும் இருக்குது. அதே போல் இரவுல தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவதிப்பட்டவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல 12வது இடத்துல வரும்பொழுது உறக்கத்திற்கான காலகட்டமும் அந்த இடத்த கொடுக்கும்.
இயற்கையாக உங்களுக்கு இனிமேல் வந்து ரிலாக்ஸாக தூங்குற மாதிரி இருக்கும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு மைண்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகாமல் ஓரளவுக்கு நிதானமாக தூங்க வைப்பதற்கான காலகட்டமும் இது. கொஞ்சம் தூங்குனீங்கன்னா அடுத்த கட்டத்தில் என்ன பண்ணலான்றது தெளிவு கிடைக்கும். நம்ம போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறதுனால தானேங்க பல இடங்களில் நமக்கு வந்து மாறுதல் கிடைக்காமே போயிடுச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது, எப்படி பண்ண போகிறோன்ற குழப்பம். இது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக தூங்காமல், சரியாக சாப்பிடாம, எது விதத்திலும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கும் பொழுது ஏற்பட்டது இதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தூக்கமோ நல்ல ஒரு மகிழ்ச்சியோ கிடைக்கும் பொழுது அடுத்த கட்ட நகர்வை நம்ம தெளிவாக முடிவெடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வழிவகை செய்யுது. அதே போல் சொத்து வகையில் உங்களுக்கு வந்து சேர்வதற்கான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 12வது இடம். அதே போல் விரயஸ்தானமும் எதுன்னு பார்த்தீங்கன்னா 12வது இடம். மேஷத்திற்கு சொத்தும் வருவது அதே அளவுக்கு விரயமும் இருக்கக்கூடிய இடமாக 12வது ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த அமைப்பு தாங்க வரும். ஏன்னா வெளிநாடுகளுக்கு செல்லணும்னு சொல்லிட்டு பெரும்பாலான மேஷராசிக்கு ரொம்ப இயல்பாகவே ஆசை இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம வெளிநாட்டுக்கு போயிட்டு பணம் சம்பாதிச்சா ஓரளவுக்கு நம்ம ஃபேமிலியை வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போகலாம், நல்ல அழகான ஒரு சமுதாயத்தில் மாற்றத்திற்கு உரிய குடும்பமாக இருக்கும், நல்ல குடும்பமாக இருக்கும், பார்க்கும் பொழுது மரியாதையான ஒரு ஃபேமிலியாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா? ஆனால் நடக்காமலேயே சிக்கி தவிச்சிருப்பீங்க. அதுக்காக எவ்வளோ எஃபெக்டாக போட்டிருப்பீங்க, நிறைய தேடுதல் இருக்கும், நிறைய யோசிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது கிடைக்காம போயிருக்கும், ஒரு எட்டா கனி போலேயே தோன்றி இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மறுபடியும் நீங்கள் தேடுதல் ஆரம்பிங்க, முயற்சி பண்ணுங்க, அதற்கான காலகட்டம் சிறப்பாக இருக்குது. இல்லைங்க நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போகணுன்னு ஆசை இல்லைங்க, நான் இங்கேயே தாங்க இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா 12வது இடத்தில் வக்கிரம் பெறும் பொழுது, சனி பகவான் வக்கிரம் பெறும் பொழுது உங்களுக்கு அந்த எண்ணங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு நம்ம வெளிநாட்டு பணம் ஒரு முறைனா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ளேயே ஏற்படும். அதே போல் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் ஏற்படும். ஹார்ட் ஒர்க்லாம் வேணாங்க, சாதாரணமாக ஏதாவது மூளையை வச்சு பயன்படுத்தி நான் ஏதாவது 4 பைசா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், சிந்தனைகள் இப்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. அதாவது வக்கரப்பெயர்ச்சி அப்பொழுது ஒரு நேராக போக வேண்டிய கிரகமானது பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தும் பொழுது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரூட்டு நேராக போயிட்டு இருக்குது, பஸ்ஸு வந்து நேராக போயிட்டே இருக்குது. ஆனால் அது தூரம் லாங்காக இருக்குது, நமக்கான பைபாஸ்ன்னு ஒன்று இருக்குது, அது தெரியாமல் போயிட்டே இருக்கிறோம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைபாஸ்க்குள்ளே போகலாம் அப்படிங்கிற எண்ணம் வருது பார்த்தீங்களா, அதுதாங்க கிரக பெயர்ச்சி, வக்கர பெயர்ச்சி. சனி பகவான் வக்கர பெயர்ச்சியாக இருந்து பைபாஸ் வழியாக போகும்பொழுது நிறைய தடைகள் இல்லாமல் நேராக நம்ம எங்கே போய் போகணுமோ அந்த எய்மை அடைஞ்சிருவோம். ஒன்று. ரெண்டாவது, நிறைய நேரங்கள் எடுக்காது, காலதாமதம் ஏற்படாது, குறிப்பிட்ட காலத்திற்குள்ள நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். அதே போல் நேராக போயிட்டு இருக்கும் பொழுது அங்கங்கே நின்று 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 நிறைய சோதனைகளை சந்திச்சுட்டு போயிட்டு இருக்கணும். ஆனால் இப்போ பைபாஸில் போனோம்னா இங்கே எடுத்தோம்னா எங்கே முடிக்கணுமோ அங்கே போய்கிட்டே இருக்கும் வண்டி. அந்த டிராவலிங் வந்து நல்ல விதமாக போயிட்டுருக்கும். அதுதான் இந்த பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக போயிட்டுருக்கும். ஊருக்குள்ளே போகாதுங்க வண்டி, பைபாஸில் போகுதுங்க அப்படின்னாலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காரணம் என்னென்னா அங்கங்கே நின்று நிறுத்தி எடுத்து சுற்றிக்கிட்டு நேரம் விரயம் ஆகிக்கிட்டு அப்படி போகும்பொழுது கஷ்டம் ஏற்படும். அதே போல தான் இப்போ வக்கர பயிற்சி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸில் போகிற மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் எளிமையாக அப்படியே ஒரு இடத்த அடையணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் குறிக்கோளோட பயணம் பண்ணீங்கன்னா இப்போ நேராக போயிட்டு உங்களுக்கான வெற்றியை அடைவதற்கான காலகட்டம் இது. இந்த 4.5 மாதத்தை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மேஷத்திற்கு மறுபடியும் மீண்டும் என்ன வருது? ஏழரை சனி நேராக வருவார் அவர். நேராக வக்கர பயிற்சியிலேருந்து நேர்கதியில் வரும்பொழுது சில பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் வந்தாலும் இந்த 4.5 மாதத்தில் நீங்கள் பெறக்கூடிய பல நாள் மாற்றங்கள் ஏற்படும். பிரச்சனைலாம் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரும்பாலான மேஷராசிக்காரர்கள் அதை பற்றி விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க. இந்நேரத்துக்கு அதை பற்றி கேதர் பண்ணியிருப்பீங்க. என்னெல்லாம் பண்ணணும், ஏது பண்ணணும், ஏதோ வக்கர பயிற்சி வருதுன்றாங்க, எனக்கு விரைச்சனையில் இருக்கேன், நான் தான் கஷ்டப்பட போகிறேன், அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற தெளிவுகள் உங்களுக்குள் ஏற்படும் பொழுதே பிரச்சனை தீர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். பிரச்சனைகளை நீங்கள் பெரும்பாலான பிரச்சனைகளை எந்த விதத்திலேயாவது தீர்க்கணுன்ற முடிவுக்கு வந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த முடிவு எடுத்திருக்கிறீங்க, இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னாலே நீங்கள் சாதனைக்குரியவர்களாக மாறிட்டீங்கன்னு அர்த்தம். சாதிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை தீரத்துக்கான முயற்சி நம்ம எடுக்கிறோம், தொட்டது துலங்கிடும், ஜெயிச்சிடலாம். எல்லாரும் சொல்கிறாங்க இந்த 138 நாளை பற்றி நமக்கு எல்லாரோட நாலேஜும் நமக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலே உங்களுக்கு அந்த நாலேஜ் கிடைக்குதுனாலே இறைவன் அனுகிரகத்தை கொடுக்குறாரு. ஏதாவது ஒரு ஆள் சொல்லி ரெண்டு ஆள் சொல்லி நீங்கள் கேட்டிருந்தா பரவாயில்ல. நிறைய பேர் திருப்பி திருப்பி 138 நாள், திருப்பி 38 நாள், அதே போல் 4.5 மாதங்கள் வக்கர சனி பெயர்ச்சி இப்படி திரும்பி உங்கள் காதில் விழுதுனாலே உங்களுக்கு காலங்கள் மாறுது, நல்ல காலங்கள் வருது, இறைவன் அந்த தகவலை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறாருன்னு அர்த்தம். இதற்கு மேல் உங்களுக்கு பலன்கள் மாற்றத்திற்குரியதாக இருக்குது. பட்ட பாடு போதும், ஒரு அளவுக்கு தான்ப்பா கஷ்டப்படலாம், ரொம்ப கஷ்டப்படுத்தினா நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அந்த மாறுதலை இறைவன் உங்களுக்கு மாற்று வழியாக வக்கர பெயர்ச்சியாக, சனி வக்கர பெயர்ச்சியாக உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த வக்கர பெயர்ச்சியில் எதை வணங்கினால் நமக்கு இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும், எந்த தெய்வத்தை வணங்கினால் நமக்கு மாற்றம் ஏற்படும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்க்குரியவர், அதாவது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எதற்கு? முருகருக்குரியவர். முருகரை வழிபாடு பண்ணலாம். அதை நீங்கள் காலம் முழுக்கவே நீங்கள் முருகரைத்தான் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த வக்கர பெயர்ச்சி வந்தாலும் சரி, உங்களை எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் தொடர்ந்து பண்ணவங்களாம் பாருங்கள், முருகர் பக்தராக தான் இருப்பாங்க மேஷராசியை பொறுத்தவரையிலும். எங்கே போனாலும் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயல்பாகவே முருகன் மீது ஒரு ஈடுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியே சொன்னாலும் சரி, சொல்லலைன்னாலும் சரி. இதுக்கு காரணம் என்னன்னா அவங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்பொழுதும் அவருக்கு வந்து முருகன் மீது ஈடுபாடு கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
அதை விட மிக பலம் எது தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம், இந்த 4.5 மாதங்கள் நீங்கள் எப்படி வந்து பலமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. விநாயகரோட அருள் இருந்தாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். விநாயகர் வந்து முழு முதற் கடவுள் இல்லையா, உங்களுக்கான அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ என்ன பண்றாரு, சிக்கலை தடுக்கிறத விட உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு வலுவான காலமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா விநாயகரை போய் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. திங்கக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமையில விநாயகருக்கு அருகம்புல் வாங்கிட்டு போயிட்டு சும்மா 11 அருகம்புல் எண்ணி வைங்க, எண்ணி எண்ணி வைங்க. 11 21 அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி எண்ணி வச்சாலே விநாயகருக்கு நீங்கள் எண்ணி எண்ணி வைக்கும் பொழுது அவரோட எண்ணங்கள் அத்தனையும் உங்கள் மீது பிரதிபலிக்கும்னு அந்த காலத்திலேயே ஒரு பழமொழி இருக்கு. அதனால எண்ணி எண்ணி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு அவரோட எண்ணத்தினால் உங்கள் வாழ்க்கை பல மடங்கு நல்ல முன்னேற்றத்திற்கான காலமாக மாறிடும். இது மேஷத்திற்கு ஒரு சாதாரண வழிபாடு. ரொம்ப நீங்கள் செலவு பண்ணவும் வேணாம், ரொம்ப அதற்காக ஸ்டெப் எடுக்கவும் வேணாம், நேரத்தை விரயம் பண்ண வேணாம். இல்லைங்க எனக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இல்லைங்க, இல்லை என்னால் போக முடியாத சூழ்நிலை, பரவாயில்ல, வீட்டில் வைங்க. வீட்டில் அருகம்புல் பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வந்து விநாயகர் ஃபோட்டோ இருக்கும். எப்படியா இருந்தாலும் எல்லார் வீட்லேயும் ஒரு விநாயகர் சிலை இருக்கும், விநாயகர் ஃபோட்டோ இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து 11 அருகம்புல், 21 அருகம்புல் இன்னும் ரொம்ப விசேஷம். 21 வைப்பது ரொம்ப விசேஷம். அதை வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனை, என்ன எதா இருந்தாலும் மனசு விட்டு விநாயகர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டே இருங்க. வேலை முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை மாற்றி இந்த காலகட்டம் அமைத்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைச்சு கொடுக்கறது உன்னோட வேலைப்பா, நீ தான்பா என்னை பார்த்துக்கணும், எனக்கு எதுவும் தெரியலப்பா, நான் சாதாரண மனுஷன் அப்படி நீங்கள் சொல்லிட்டு வந்துட்டாலே போதும். அவரோட அனுகிரகத்தால் உங்கள் வாழ்க்கை இந்த 148 நாட்களும் சரி, இல்லை 4.5 மாதங்கள் உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடையும். எதையெல்லாம் நினச்சி நீங்கள் வந்து செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அது அத்தனையும் உங்கள் வாழ்க்கை மாற்றம் கொடுக்கும். திருமணம் நடக்கும். ஏங்க ஏழரை சனியில் இருக்கிற எப்படிங்க விரயச்சனியில் எனக்கு திருமணம்னா நிச்சயமாக வரன் தேடி வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண யோகம் உண்டாகும், குழந்தை பேரு உண்டாகும், படிப்பு தேவையான படிப்பு கிடைக்கும், வெளிநாட்டு பயணம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், புது வியாபாரத்திற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீரும், பண வரவு ஏற்படும். அதே போல் பணப்புழக்கம் ஏற்படும். ரொட்டேஷன் இல்லாமல் தவிச்சு போனவங்க நிறைய பேர். ஏன்னா பணம் நம்ம பணமாக இருந்தாலும் சரி, எந்த பணமாக இருந்தாலும் சரி, கையில் வந்துட்டு போனாதாங்க ஒரு தைரியமும் நாம் அடுத்து என்ன செய்யறோன்ற ஒரு முயற்சியும் இருக்கும். அதனால் அந்த ரொட்டேஷனுக்கெல்லாம் தேவையான நேரத்திற்கு பணம் வந்துடும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்துடும். அதே போல் நிறைய உறவுகளால் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் கூட தன்னால் விலகிடும்.
நண்பர்களோ உறவுகளோ குடும்பமோ ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு. அதெல்லாம் தன்னால் விலகிட்டு இயல்பான நிலைக்கு வருவீங்க. ஒரு பழைய நிலை, அதாவது சொல்லப்போனால் இயற்கையான சூழ்நிலை, ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படி இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் எத்தனை சிக்கலை அனுபவிச்சிங்களோ அந்த சிக்கல் எல்லாம் விடிவு காலமாக மாறும் காலகட்டன்ற பொழுது உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் ஒரு உஷ்ணமானவர் தான். கொஞ்சம் நீங்கள் கோபமாக இருக்கிறதுக்கு காரணம் அதுவும் ஒன்று தான். இருந்தாலும் அதுலேயே நீங்கள் கூடிங்க வெளியே வந்துடுவீங்க. அப்படியே கொஞ்சம் தனிஞ்சா மாதிரி இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கோபம், சங்கடம், ஆத்திரம் எல்லாமே தனிஞ்சா போல் அமையறதுக்கு காரணம் என்னென்னா சனி வக்கர பெயர்ச்சி. இது ஒரு நல்ல மாற்றத்தை மேஷத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதை நீங்கள் சரியாக அந்த அமைப்பை எடுத்துகிட்டு போயிட்டு வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்திக்கணும், நம்மளும் காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு உரிய காலம் இந்த காலம். இதை நீங்கள் தெளிவாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையிறதுக்கு இறைவன் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.